பெங்களூரு இன்ஸ்டிடியூட் ஆப் இன்ஜினியர்ஸில் டிசம்பர் 20ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை 10 நாட்களுக்கு தமிழ் புத்தகத் திருவிழா நடைபெறுகிறது. விழாவிற்கு தமிழர்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்து வெற்றி பெறச் செய்யுமாறு கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.
முத்தமிழ் புத்தகத் திருவிழாவை முத்துமணி அவர்கள் முன்னின்று மூன்றாவது ஆண்டாக இன்றைக்கு பெங்களூரில் உள்ள இன்ஸ்டிடியூட் ஆஃப் இன்ஜினியர்ஸ் என்ற இடத்தில் நாளையிலிருந்து, அதாவது 20ஆம் தேதியிலிருந்து 29ஆம் தேதி வரை 10 நாட்கள் பழுது இல்லாமல் புத்தகத் திருவிழா மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெறவிருக்கின்றது. இந்த புத்தகத் திருவிழா கர்நாடக தமிழர்களின் ஒரு பெருவிழாவாக கருதி ஒவ்வொரு தமிழர்களும் இந்த விழாவிலே கலந்து கொண்டு தமிழர்களுடைய ஒற்றுமையை பறைசாற்ற வேண்டும் என்று நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த புத்தக திருவிழா வெற்றி பெற தாய்மொழி கூட்டமைப்பு சார்பாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.